விஜய் வந்து அவங்க தாத்தா பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெண்ணிலாவோட மாமாவை நான் பார்த்து நான் அங்கேயே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் தான் நான் தங்க வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துடுவார். அவர் வந்து வெண்ணிலாவை அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு. இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு தாத்தா அப்படின்னு சொல்லவும் அவங்க தாத்தாவும் பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ வெண்ணிலாவை அவங்க மாமா வீட்டில் சேர்த்துட்டோம்னா நீயும் காவேரி கூட சேர்ந்துருவ, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும் இது ராகினி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, நீங்க இப்படி முடிவு எடுத்திருக்கிறீங்களா, அது எப்படி நான் விடுவேன்னு சொல்லிட்டு ராகினி வந்து இந்த விஷயத்தை போய் வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கிட்ட வெண்ணிலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெண்ணிலா வந்து அவங்க மாமா இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ராகினியோட அப்பாவும் வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெண்ணிலா மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா தப்புமே வந்து விஜய் மேல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து வெண்ணிலாவை உங்ககிட்ட எப்படி ஒப்படைக்க முடியும், என்ன இருந்தாலும் சரிதான் விஜயோட வெண்ணிலா தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு அவங்க மாமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெண்ணிலாவோட மாமா, அது எப்படி, என்ன இருந்தாலும் விஜய்க்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, அப்படி இருக்கும்போது வெண்ணிலா கூட வாழ்றதுங்குது அது எப்படி முடியும், கல்யாணம் முடிஞ்ச ஒருத்தர் வந்து வெண்ணிலா கூட வாழ்றதுங்குது அது தப்பான விஷயம்ல அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா சொல்லவும் இதை கேட்டுட்டு ராகினி சொல்றாங்க, இல்ல விஜயும் காவேரியும் வந்து ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்னு சொல்லி தான் கல்யாணமே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து வெண்ணிலாவோட மாமாவுக்கு ஒன்றும் புரியல. என்னது கான்ட்ராக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது. ஆமா, விஜய் வேணா வெண்ணிலா எப்போ கிடைச்சாலும் சரிதான், நான் வெண்ணிலா கூட தான் சேர்ந்து வாழுவேன், அதனால இந்த கல்யாணம் வந்து ஒரு வருஷம் தான் நான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்துவேன், அதுக்கப்புறமா உன்னை நான் வந்து டைவர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு காவேரி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் அவர் வந்து காவேரிக்கு தாலியே கட்டினாரு. அப்படி பார்த்தாக்கி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்படிலாம் சொன்னதுமே வெண்ணிலாவோட மாமாவும் வந்து மனசு மாறி இருந்தாங்க. அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், வெண்ணிலாவோட தான் விஜய் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ்காரங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்து வெண்ணிலா கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே பிரஸ்காரங்க சொல்றாங்க, அது எப்படி, என்ன இருந்தாலும் சரிதான் விஜய்க்கு தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுல அப்படிங்கவும் உடனே வெண்ணிலா வந்து சொல்றாங்க, இல்ல விஜய்க்கு வந்து காவேரியோட கல்யாணம் நடந்துறதுக்கு முன்னாடியே எனக்கு அவர் மோதிரம் மாத்தி என் கூட புருஷனா தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் என் கூட சேர்ந்து வாழ்றதுதானே நியாயம், என்னுடைய புருஷனை தான் காவேரி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா, அதனால அவ பண்ணின கல்யாணம் செல்லாது, என் கூட தான் விஜய் வந்து சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ராகினியும் அவங்க அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம எதுக்காக நம்ம அழைச்சிட்டு வந்தோமோ கரெக்டாக வெண்ணிலா பேசிட்டா, அதனால இதுக்கு பிறகு வெண்ணிலா வந்து விஜயை விட்டு போக முடியாது, அந்த காவேரியும் விஜயோட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து பேட்டி கொடுத்தது எல்லாமே டிவியில் வருது. அப்போ விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்து அவங்க உடனே கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க, இங்கே பாரு அப்படிங்கவும் அப்போ வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா காவேரிக்கும் இந்த விஷயம் தெரியுது, அவங்களும் இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து விஜய் என்ன முடிவு எடுக்க போறான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.